அரெஸ்ட் பண்ணியாச்சாம். அஞ்சு பேரும் பிரதேச சபை மெம்பர்ஸாம். ஏற்கனவே கோர்ட்டால கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கிறோம். அதே அந்த ரோட்டுக்கு அங்கால வரையிலாண்டு கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நீதிமன்றத்தின் ஆர்டரை அவமதிச்சா கண்டம் ஆஃப் கோர்ட், அப்படியா? கண்டம் ஆஃப் கோர்ட் என்றால் வருஷ கணக்காக உள்ளுக்குள்ள போக வேண்டி வரும். அப்போ நீதிமன்ற அனு- இது அவங்க எடுத்து வந்திருக்காங்கன்ற நாங்கள் நீதிமன்றத்தில் போய் திருப்பி ஒரு அப்பீல் ஒன்றை போட்டு மோஷன் ஒன்றை போட்டிருக்கலாம். அப்படி ஆகுது மோஷன் ஒன்றை போட்டு எடுத்து கொண்டு வந்திருக்கலாம். அதுவும் இல்லை. உண்டு. நான் கேட்டு நான் போலீஸார்கிட்ட பொதுமக்கள் யாராவது அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்களாண்டு ஒரு பொதுமக்களும் அரெஸ்ட் பண்ணப்படலை. எல்லாமே அரசியல்வாதிகள் தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கணும். ஆஹ் ரெண்டாவது இப்போ அவர் இல்லை, அஸ்கிரிய அஸ்கிரியில் இவர் எங்கண்ட இந்த ப- புத்த விகாரையினுடைய புத்த பௌத்த பிக்கு இன்றைக்கு கொழும்பு போயிருக்கார். அவருக்கு மேலதிக பதவி கொடுக்கப்படுதுன்னு சொல்லி மீடியாவில் நீங்கள் எல்லாம் போட்டுக்கிறீங்க, ஆனால் அது வளமையாகவே கொடுக்கறது தானாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர் இருந்தால் அவரோட வந்து கதைச்சு அவர்கிட்ட கால் பண்ணி இந்த அஞ்சு பேர்ட்ட வழக்கையும் எடுப்போம் தான் நான் பார்த்தேன். ஆனால் அதுக்கு இவ விரும்ப மாட்டேன். நம்ம இவ பொலிட்டிஷியன் தானே, இவ நான் கதைக்கிறேன். அதை நான் ஜெயிலுக்குள்ளே போய் ஒரு நாலு நாளைக்கு அஹ், இருந்துட்டு வந்தால் தான் தெரியும். என்ன ஆஹ், என்ன நான் அதை எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், கஷ்டப்பட்டு போய் அங்கே அஸ்கிரிய அஹ், பீடத்துலையும் கதைச்சு, மகாநாயக்க பீடத்துலையும் கதைச்சு, மல்வத்து மகாநாயகத்தையும் கதைச்சு, ஜனாதிபதியை கூப்பிட்டு இந்த விடயம் தொடர்பாக கதைச்சு முடிக்கிறேன்னு சொன்ன பிறகு கூட இன்றைக்கு வந்து இதில் போராட்டங்களை செய்து இதில் ரோட்டை பிளாக் பண்ணி, என்னை பொறுத்த வரைக்கும் ரோட்டை பிளாக் பண்ணினது ஒரு விதம் பிள்ளை. அது கோர்ட் ஆர்டர் தந்திருந்த தந்தா பிறகு பிளாக் பண்ணது இன்னும் பெரிய பிரச்சனை. இப்போ எங்கள்ட்ட நல்லூருக்கு முன்னால் இருநூற்றம்பது சிங்களவர் வந்து நல்லூருக்கு போகிறத தடுத்து போராட்டம் செய்தால் நீங்கள் என்ன செய்வீங்க என்றால் என்னுடைய கேள்வி. ஆம், நான் நினைக்கிறேன், நான் அது பொதுமக்கள் இருந்தால் கெஞ்சி கூத்தாடி எடுத்து விடுவோம்னு தான் பார்த்தேன். நான் பொதுமக்கள் ஒருத்தரும் அரெஸ்ட் பண்ணப்படையில. ஸோ நான் போகிறேன். இன்றைக்கு ஸ்ரீதரன் எம்பியும் வந்து நின்றவர் நான் கேள்விப்பட்டேன்.
ம். இப்போ உள்ளுக்குள்ள என்ன என்ன மாதிரியான நிலைமை இருக்குது? இப்போ என்ன போலீஸ் சொல்லிடும்
அங்கே போலீஸார் நிற்கிறாங்க, வேற ஒன்றுமே இல்லை. அங்கே வளமையாகவே அந்த இந்த பௌத்த கோயிலில் வந்து உள்ளுக்குள்ள பௌத்த பிக்கு மாதிரி ஒருத்தரும் இருக்கிறில்ல, ஒரு ஆள் தான் இருக்கிறவர். அவரை விட வேற ஒருத்தரையும் நான் கண்டதான் ஞாபகம் இல்லை எனக்கு. மற்ற மற்ற பன்சாலைகளுக்கு போனீங்கன்னா பெரிய ஆஹ், பெரிய ஆக்களும் சின்ன ஆக்களும் இருக்கணும். சின்ன சின்ன ப- பௌத்த பிக்கு மாதிரி இருக்கிறோம். இதில் இல்லை, கொஞ்சம் இடம் இருக்குது. இதில் ஒருத்தரும் இல்லை. அதெல்லாம் கொழும்பு போயிட்டு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் அதை போய் உடைக்காம கொள்ளாம அஹ், உடைச்சா கொண்டாலாம் நாட்டுல பெரிய பிரச்சனை. கோயிலை உடைச்சு சிங்க ஆங்கிலேயர் வந்து நல்லூர் கோயிலை உடைச்சு அந்த கல்லுகளை மனித சங்கிலியா நல்லூர்ல இருந்து கோட்டை வரைக்கும் ஒவ்வொரு ஒருத்தனா வச்சு கல்லை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் அந்த கோட்டை கட்டினது. நாங்க எங்க உடைக்க ஆரம்பிக்கணும் மட்டும் முதல்ல அந்த கோட்டையை உடைக்கணும். ரெண்டாவது போய் அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தை உடைக்கணும். அந்த கிறிஸ்தவ தேவாலயம் கட்டின இடம் தான் ஒரிஜினல் நல்லூர் கோயில் இருந்த இடம். அதை உடைக்கணும். உடைச்சு போட்டு தான் இங்கே இதை பற்றி கதைக்கணும். இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். நல்லூர்ன்ற கரு கரு கற்பக கருவறைக்குள்ளுக்குள்ள ஒரு முஸ்லீம் சமாதி ஒன்று இருக்கிறா சார் என்று சொல்றாங்க. நான் அதை அதை மூடி கட்டியும் இருக்கிறேன். ஸோ அதையும் உடைக்க எல்லாம் வேணும். ஆகவே முக்குத்தனமாக கேட்கக்கூடாது. நல்லூரும் இதுவும் உண்டாண்டு இது ஒரு சட்ட ரீதி இல்லாத விகாரை என்று நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். அது சட்ட ரீதி என்று நாங்கள் நச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்கு ஒரு பரிபாலன சபை இருக்கு, எல்லாமே இருக்கு. நல்லூருக்கு நல்லூரை உடைக்க போறோம் எவனா ஒருத்தன் வந்துருண்டா அந்த முஸ்லீம்ல ஒரு ஐம்பது பேர் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய பேசாம இருப்பீங்களாடா நீங்கள்?
அண்ணா, மற்ற இன்னொரு கேள்வி உண்டு. இப்போ இதில் வந்து தமிழ் பௌத்தர்கள் வந்து வழிபட்ட இடம் என்று சொல்லி ஒரு இடம் இருக்குது. இங்கே அந்த அவர்கள் வந்து ஒரு சிறிய புத்தரை வச்சு வழிபட்டிருக்கணும்.
கந்தரோடை விகாரை.
இங்கேயும் தான் கந்தரோடையிலும் தான். இப்போ இது இதுக்கு பக்கத்துல என்ன
கந்தரோட அப்ப நம்ம வரலாற்றை மாத்தாத கந்தரோட பௌத்தட்ட இடமே இல்லை. அது தமிழற்ற ஆதிகால தாலி இருக்கிற இடம். தாலி என்ன தெரியுமா? செத்தாகல உள்ளுக்குள்ள வச்சு மேல இதாக கட்ட, அதுக்கு மேலே இவங்களை ஒரு கூரோண்டை வச்சுட்டு பௌத்த விக்கண்ட போறாங்கடாப்பா இந்த வீடியோவோட.
ஓகே. ம் ம்
சரிதானே? அதை கொண்டு வந்து இதுக்குள்ள சேர்க்காத, அதை என்ன ஆராய்ச்சி செய்யவே இல்லை.
இல்லை, நான் என்ன
அதை இவங்க இப்போ பலாத்காரமாக பிடிச்சி ஆமிக்கு ஆமின்ற இதையும் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுவும் பௌத்த இடம். அது ஒன்றும் தமிழ் கந்தரோடையில இப்போ இப்படித்தானே. இப்போ நாங்கள் கொழும்புல கொட்டாஞ்சேனையில போய் பார்த்தாலும் நாலு தமிழர் இருக்கிறோம். அதுக்காண்டு கொழும்பு கொட்டாஞ்சேனை தமிழ் இந்துக்கள் வாழ்ந்த இடம்னு சொல்லல, அது கொழும்பு விளங்கலையா?
அண்ணா இப்போ நான் என்ன கேட்க வந்தேன்னா, இப்போ இதில் வந்து அவர்களுக்கான பொதுவான ஒரு இடம் ஒன்று இருக்குது, அது முதல்ல வழிபட்ட இடம்.
ஓ ஓ ஓ ஓ வழிபட்ட இல்லையா?
ஆனால் அதை மீறி தான் உள்ளுக்குள்ள.
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு இல்லை எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு வயசு போன தமிழ் ஐயா ஒரு ஆள் இருந்த பௌத்த பிக்குக்கு விகாரையை கட்டுக்கண்டு தண்டை காணியை எழுதி விட்டு போயிருக்கார்.
ம் ஆ ஆ
அந்த உறுதியை அந்த மனுஷன் வச்சிருக்குது. அதுதான் அந்த ஒன்பது ஏக்கர் ஒன்பது பரப்பு அல்லது பன்னெண்டு பரப்பு காணி. ஆனா அதுக்கு பதிலாக இப்படி காடு வத்தி இருக்கேக்கு இப்ப கொண்டு வந்து இந்த காணிக்குள்ள காட்டிட்டோம். விஷயம் தெரியாம காணிக்குள்ள காட்டிட்டோம்.
ஓகே.
இப்ப அந்த ஒன்பது ஏக்கரும் எங்கள்கிட்ட தந்தானே ஆகணும்.
ம்
தந்தா வேண்டதுக்கு எங்கண்டாக்கள் ரெடியா? ரெடி இல்லை. மொத்தம் பதினெட்டு குடும்பத்துல நாலு குடும்பம் ஏற்கனவே வந்து தங்கட காணியில விடுவிக்க சொல்றதுக்கு ஓமன்னு சொல்லி கூட்டிட்டு போனது. மிச்சம் பதினாறு பேர்ல ஒருத்தருடையும் ஒரிஜினல் உப்பு வர இங்க நான் ஃப்ரீயா லோயர் தரலாமடாப்பா உங்களுக்கு.
ம்
அஞ்சு சதம் நீங்க காசு செலவழிக்க வேண்டாம், உங்களுக்கு நாங்கள் வழக்கு போடுறோம், லோயர் ஃப்ரீயா தரலாம் உங்களுக்கு. ஆறு ஒரு ஆள் வாரீங்களா உண்டு எல்லாமே பேர் அந்த வெளிப்படுத்தல் ஒப்பண்ட ஒன்றை வச்சு கொண்டு தான் இருக்கிறோம். வெளிப்படுத்தல் ஒப்பு சட்ட ரீதியா செல்லுபடியா அது தெரியும் தானே உங்களுக்கு. வெளிப்படுத்தல் ஒப்பண்டா என்ன? உங்களுடைய அப்பா அம்மாண்ட காணியை நான் வந்து நீங்க வெளிநாடு போயிட்டீங்கன்னு வைங்கோன், பரம்பில் ஒருத்தரும் இல்லைன்னு கொஞ்ச நாளை குப்பையை போட்டு எரிச்சு போட்டு சொல்ல நான் இதை மெயின்டைன் பண்ணி நான் பத்து வருஷம் மட்டும் போட்டு தேச வளம் சட்டத்தில் வெளிப்படுத்தல் ஒப்பம் முடிக்கிறது. இந்த காணி இவ்வளவு காலம் நான் நான் பராமரிச்சுன்னா இது என்னுடைய காணி. என்றைக்கு ஒரிஜினல் காணிக்காரன் வாரானோ வீட்டை போகணும், அவ்வளவுதான். சரிதானே? ஆகவே வெளிப்படுத்தல் ஒப்புகளை வச்சுக்கொண்டு நாங்கள் இங்கே ஒன்றுமே செய்யல. உண்மையான இது இருந்தா வாங்க நாங்கள் வழக்கு போடுறோம்னு சொல்றோம் நாங்கள். அப்படி உண்மையான உப்பு இருந்தாடாப்ப நாங்கள் காணியே வேண்டி தர மாட்டோம் நான் சொல்றோம். அதுக்காண்டி அந்த விகாரை இருக்கிற அந்த விகாரையை கிளப்பிட்டு போடலாது தானே. இதுல சில்லறத்தனமான அரசியல் நடக்குது. இல்ல சிறிதரன் வந்து நிற்கிறார் வெக்க கேடு. ஏனண்டா தமிழ் ஜனத்தை சும்மா உசு பேத்தி உசு பேத்தி உசு பேத்தி இப்ப சிறிதரனை போய் உடைக்க சொல்ல மிச்ச மிச்ச ஜனத்தை வீட்டை போக சொல்லி போட்டு நானும் சிறிதரனும் போய் உடைக்கிறோம். வேற சொல்லுங்க, ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. எனக்கு பழக்கம், நான் பத்தொன்பது நாள் ஜெயிலில் இருந்தேன் தானே, நான் அப்படியே இருந்துட்டு வருவேன். சிறிதரனையும் வர சொல்லுங்க.
மற்றது என்ன, இது தொடர்பாக நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு
பாராளுமன்றத்தில் காய்ச்சா ஜனாதிபதியோட காய்ச்சாது பதின பதினஞ்சு நாளைக்குள்ள அஸ்கிரிய மல்வத்து பீடம் ரெண்டும் சேர்ந்து ஜனாதிபதியை கூப்பிட்டு இதுக்கு முடிவெடுக்கணும்னு சொல்லி அப்போ என்ன கேட்டவே தமிழ் தரப்புல யாரை வேற போறீங்கன்ட்டு நான் சொன்னேன், வடமை எங்கட பொலிட்டிஷியன் பெருகினோம் இப்போ போய் குழப்பறான வேலை சிறிதரனும் காயந்திர மாதிரி இருந்தால் அதுக்கு முன்னுக்கு நிப்பினோம், நாங்கள் தான் போக போகிறோம். நான் சொன்னேன், நான் அந்த மாதிரி சில்லறத்தனமான மீட்டிங்களுக்கு எல்லாம் வரையில முடிச்சு வாங்கிக்கோ அப்படியா, அவ்வளோதான் நான் சொன்னேன். சரி, இது ஒரு சில்லறத்தனமான வேலை. இதுல ஒரு பிரதேச சபைக்கு குடும்பத்தில் அஞ்சு பேருக்கு தானே பிரதேச உறுப்பினருக்கு இருந்த முப்பது பேருக்கு நூற்றம்பது பேர் நூற்றம்பது பேர் ஆகுது நின்று போடாடி இருக்கணும், பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டிக்கணும் வந்து என்ன பிரதேச உறுப்பினருக்கா மட்டும்தான் வந்து ஏன் மனுஷ பிள்ளைகள் வரையிலாது போராடுறேன்டா. அடி இப்போ இப்படி குழப்புறதால இப்போ நீ இப்போ கத்தி போட்டு குளறி இப்போ ஜெயிலுக்குள்ள போகிறதால இந்த வியாரம் போயிடுமா? இல்லை சும்மா ஒரு நுழைஞ்சுக்காண்டி கேட்குறேன் நான். போக மாட்டேன், நானும் வந்து கத்து வந்தானே. ஒன்றுமே நடக்காது. சட்ட ரீதியே இல்லாத விகாரையை சட்ட ரீதி இல்லாமல் உடைக்கலுமா உங்களால்? நான் சும்மா நோ ஒரு நொலேஜுக்காக கேட்குறேன். அந்த விகாரம் நூறு வீதம் சட்ட ரீதி இல்லாத விகாரை, அதை உடைக்கலுமா? அதுவும் ஒரு சட்ட ரீதி இல்லாத வேலை வேலை. அப்போ அதுக்கு சட் சட்டத்தை பாவிக்கணும். வழக்கு போகிறதுக்கு யார் வாரீங்க?
ஒருத்தரும் வரையில. யார்கிட்ட உறுதி இருக்கு? ஒருத்தரும் இல்லை. பிடிச்சி உள்ளிட்டு போய் இந்த அஞ்சு பேரும் உள்ள கூட்டிட்டு போயிடாலும் சரியான கவலை எனக்கு. யாரோ சொன்ன ஓடு இருக்கு. கயந்திரகுமார் பொன்னம்பலம் இப்போ இந்தியாவில் ஆமக்கறி சாப்பிட்டோன்னு இருப்பார், சரிதானே? ஆனா இங்க இந்த அஞ்சும் தான் போக போகுது. இன்றைக்கு ஆறு நாளைக்கு நானும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆமன்னு நினச்சிக்கொண்டு, நானும் மாகாண சபை உறுப்பினர் ஆமன்னு நினச்சிக்கொண்டு இந்த அஞ்சு இப்போ நான் ஜெயிலுக்கு போன இப்போ என்ன சாமா சொல்ற, ஜெயிலுக்கு போன பம்மலா விம்மலா என்னடா சொல்றது, செம்மல், ஜெயிலுக்கு போன செம்மலண்டு நாளைக்கு போஸ்ட் போட்டு கொண்டு டிக்டாக் போட போகுது. நானும் ஜெயிலுக்கு போனா நானும் ஜெயிலுக்கு போனான். அப்படியே போலீஸ்காரர் சும்மா நின்றா அவன் மூக்க தொட்டா அவன் அடிச்சு உள்ள ஓடுவான் தானே, அது வெற்றி இல்லை. பிள்ளைங்க ஏதாவது சனத்துக்கு பிரியோசனமான ஒன்றுக்கு போயிருக்கணும் முள்ளுக்கு இல்லை. என்ன செஞ்சவன்னு சொல்லும் போது இப்போ இப்போ இருபது வருஷமா கயேந்திர மாதிரி இருக்கிறார் இந்த இதுல. ஸ்ரீதரன் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா இருக்கிறார். அப்பெல்லாம் கண்ணுக்கு தெரியல அந்த வியார. இவங்களுக்கு இந்த அரசியல் இருக்கிறவங்களுக்கு உண்டு. தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் போராடினவங்களுக்கு செத்து போனான்டா, மண்ணுக்குள்ள போயிட்டான். கை கால் இல்லாம இருக்கிறாங்க, கண் இல்லாம இருக்கிறார்கள், சாப்பிட வடி இல்லாம இருக்கிறாங்க. ஆனா இந்த பரதேசியல் தமிழீழம் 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 வந்து அங்க நல்லூரடியில தெளிவன்ற இடத்துக்கு யார் வாடகை எடுக்கிறதுக்கு அடிபாடு. அதுக்கு பிறகு திருப்பி எங்கேயா இது ஒன்று நடத்துறேன்னு சொன்னால் அதுல யாரு கண்காட்சி வைக்கிறேன், அவ்வளவு கண்காட்சியும் அந்த இடமும் வாடகையும் தான் எங்கிட்ட தமிழ் ஈழம். இப்ப போய் சொல்லி கொண்டிருக்கிறார் தங்களுக்கு இந்தியா வந்து ஆமக்கறி தருமா வந்து. இந்தியா ஆமக்கறி தராது ராசா, எண்பத்தேழாம் ஆண்டு தரான்றபடியாக தான் நீங்கள் டாக்டர் அடிச்சு தர அவங்க இந்தியாட்ட. திருப்ப இந்தியாட்ட நக்கிறதுல பிரியோசனம் இல்லை. இங்க தையிட்டி வியாரம் இல்லாம போகுதுன்றவொடனே இப்போ அடுத்த பொலிட்டிக்ஸ் ட்ரை பண்ணிக்காங்க.
மூன்றாம் தேதி தையிட்டி விகாரவாதி ஒரு பாதுகாப்பு கோரி கேட்டிருக்கிறார். அது தொடர்பாக ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
அப்ப நான் இருக்கிற வீட்டுக்கு ஓ எனக்கு தெரியும், நூறு வீதம் தெரியும். ஏனென்றால் இப்ப நான் இருக்கிற வீட்டுக்கு இப்ப இந்த காருக்கு சரிதான், இந்த காருக்கு யாராவது அரசியல்வாதியோ இல்லாட்டி யாராவது ஒரு ஆள் கை வச்சா நான் என்ன செய்வேன்? வாய்க்கால பூவை வரும், வாய்க்கால பூவை வரும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது எந்த யாருண்டாலும் யார் முடிஞ்சா கையை வச்சுப்ப, வாய்க்கால பூவை வரும். அப்படா அவன் இருக்கிற இடத்துல நீங்கள் டெய்லி வந்து ஏதாவது செய்வீங்கன்ற ஒரு பயத்தில் இப்போ நாங்கள் போய் கொட்டாஞ்சனையிலையோ கொழும்புலையோ வெள்ளவத்திலையோ இருக்கிறோம். ஒரு முப்பது சிங்களவனை நான் அடிக்க வலிக்கிறேன். நான் எங்கே போவேன்? நான் போலீஸ்காரர்கிட்ட தான் போய் பாதுகாப்பு கேட்பேன். பாதுகாப்பு கேட்டு அதை பெருசாக்கி அனுர அரசாங்கத்துக்கும் வேணும் இந்த இப்படி கொண்டு புகஞ்சு கொண்டு இருக்கிறது தான். இவ்வளோ யாருக்குமே போய் பிரச்சனையை முடிக்க ஒருத்தருமே புண்ணுக்கும் எனக்கும் எனக்கு பழக்கம் புண்ணுக்கும் மருந்து காட்டி எனக்கு சொரிஞ்சு பழக்கம் சரிதானே. வார எல்லா பேஷண்ட்டை புண்ணையும் சொரிஞ்சு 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 விட்டுட்டு அடுத்த முறை கொண்டு வந்து காட்டுங்க, இன்னும் கொஞ்சம் சொரிஞ்சு அந்த நாய் வேலை நான் பார்க்கிறேன். நான் வார சனத்தை சொல்றது டயபெட்டிக் இருக்கா, டயபெட்டிக்கை மாற்றி போட்டு மருந்து குடிச்சு போட்டு புண்ணை காயத்தை மாத்தண்டா, அதான் எனக்கு பழக்கம். பிச்சைக்காரனோட புண் மாதிரி எந்த நேரம் வந்து இதில் குளறி கொண்டு நிற்கிறீங்க? வாங்க வழக்கு போடுவோம்டா இயலாது. சரி ஜனாதிபதி போய் போய் கதைப்போம்டா இயலாது. ஒரு என்பிபி பாராளுமன்ற உறுப்பினரும் இங்கே இல்லை. வலியாமத்தில் வாக்கு வேண்டியது யாரு? என்பிபி. நாங்கள் வலியாமத்தில் வேண்டினாங்க எங்களுக்கு வாக்கு போட்டது தென்மராட்சி ஜனமும் இங்கால தீவு பக்க ஜனமும் தான். அப்போ ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை. ஏன் வரையில? கூப்பிடுங்க இளங்குமரன், எங்கிட்ட ரஜீவன், எல்லாரையும் கூப்பிடுங்க, கொஞ்சம் கதைப்போம். நான் வந்து நிற்கிறேன் தானடா, பயம் இல்லாம. இப்போ போலீஸ் பாதுகாப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன்ட போலீஸ் பாதுகாப்பு எடுத்து போடு சிறிதரன் ஐயா, அவன்ட எம்எஸ்டி பாதுகாப்பு எடுத்து போட்டு நீ வந்து குள்ளாரி வெக்கமா இல்லையாடா? ஆ வெக்கமா இல்லையா? போறான்டா இப்படி போகணும் தம்பி, துணிஞ்சு. சரிதானே? ரைட், நன்றி, வணக்கம்.
சரி அண்ணா, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
ஓகே.
எங்களுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பும் இல்லை, தேவையும் இல்லை. நாங்கள் எங்களுடைய கையாலேயே எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். ஏன்னா எங்களுக்கு எனக்கு சரியான கவலை என்னண்டா, எம்எஸ்டி பாதுகாப்பும் எடுத்துக்கொண்டு ஸ்ரீதரன் இதுல வந்து குளறி கொண்டு நிற்கிறார். ஏன் அந்த நக்கல் வேலை? தான் ஒரு ஒழுங்கான உண்மையான தமிழரண்டா இப்ப என்னத்துக்கடாப்பா நீ என்ன உண்ட சொந்தமா நீ உன்னை பாதுகாக்க தெரிஞ்சிருக்கோம், சரிதானே? அதுக்கு வக்கீல்ல எம்எஸ்சிக்காரன் பாதுகாக்க இங்க வந்து குளறு வேறாம். என்ன அரசியலடா? ஆ சிங்களவன் ஒருத்தன் அவரை பாதுகாக்க அவர் இங்க வந்து குளறு வேறாம். என்ன அரசியல் இது? ஆ என்ன ஒரு அரசியல்? இவரோட தமிழ் படி என்ன பிடிச்சி எம்எஸ்டியா போட்டிருக்கலாம் தானே, தனக்கு பொறுப்பா? தனக்கு தெரிஞ்ச ஒருத்தனை கூட்டிக் கொண்டே காலேஜ் ட்ரைனிங் எடுத்து போட்டு ஒரு தமிழ் ஒருத்தனை வச்சிருக்கலாம் தானே. என்னத்துக்கு சிங்களவன் தான் வந்து உங்களை பாதுகாக்கவும் வேணும், இங்க வந்து குளறவும் வேணும். பத்து நிமிஷம் குளறுனா ஒன் மந்த்துக்கு அது கொஞ்ச நாளைக்கு ஓடும். சில்லற அரசியல் நான் செய்ய வேணாம்னு சொல்லுங்களாப்பா. கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தட்ட இந்த நாட்டுல அடிபட்டு தமிழீழம் என்ற ஒன்றை கொண்டு வந்து மூன்று இதையும் கொண்டு வந்து கடற்படை, வான்படை, இது படை, கரும்புலி படைன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து நீதிமன்றத்தை கொண்டு வந்து போலீசாரை கொண்டு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்தும் அடிச்சு துவச்சு கொண்டே முள்ளி வாய்க்கால்ல புதைச்சி எரிச்சு சாம்பலாக்கி வச்சிருக்காங்க. பேந்தும் இருக்கிற மிச்சம் இருக்கிற சனத்தையும் கொண்டே அடிச்சு துவைக்க வாடா. இந்த வீடியோல கத்தி குளர்ல அரைவாசி பேர் அசைலம் அடிப்பேன், நீ வேணுமெண்டா இருந்து பேர். இந்த வீடியோவுல கத்தி குளர்றாக்கள், ஸ்ரீதரனோட செல்ஃபி எடுத்தாக்கள், மற்றது யாரு வேற யார் ரெண்டுங்க
அரசியல்.
சுகாசோட நின்றாக்கள், தையிட்டி விகாரைக்கு போராடினாக போலீசார் எங்களை விசாரணை கூப்பிட்டு இருக்காங்கன்னு இந்த அஞ்சு பேரும் அசைலம் அடிப்பாங்க. வேண்டாம் இருந்து பேர் வேணுமெண்டா இருந்து பேர். என்னடா அசைலம் கேட்பாங்க, பத்து லட்சம் தாரம், பதினஞ்சு லட்சம் கடிதம் தாரம். நான் சொன்னா ஸ்ரீதரன்ட்ட போய் வேணுங்க அல்லது கஜேந்திரமாட்ட வேணுங்க. அப்படியே அசைலத்துக்கும் இந்த பிச்சைக்கார நாய் வேலைக்கு தான் நம்ம வந்து இதில் போராடி கொண்டிருக்கோம். தயவு செய்து இந்த நாய் வேலை பார்க்க வேணாம்னு சொல்லு. அங்க இருக்கிற சிங்களவன் கொதிப்பான். அதால எங்களுக்கு என்ன நடக்குமாட்டா, வடக்கு மாநிலத்துக்கு வர ஸ்விம்மிங் பூல் இல்லாம போகும். அப்படி ஏதோ ஒரு அபிவிருத்தியை கேட்டு அடிபடுங்கோஞ்சா ஸ்விம்மிங் பூலை உண்டை கொண்டு வா, கிரவுண்டை கொண்டு வா, ரோட்டை போடு, அதை ஏதாவது நாலேஜ் இருக்கான்னு சொல்லு. சவா உழப்பி ஸ்ரீதரன் இடைக்குள்ள இருக்கிறதுக்கு பின்பகம் பருப்புல சொறி மாதிரி அரவாசிலையும் போவான் பாவி. ஆ இருந்து என்ன வந்திருக்கிறது, என்ன கிடக்குது, எவ்வளவு காசு யாழ்ப்பாணத்துக்கு வருது, அதை கதைக்க சொல்லணும். அதுல அரசியலை செய்ய சொல்லணும். சனி சனியனுக்கு ஆ வெக்கமா இல்லை? என்ன என்ன பொறுத்தவரை ஸ்ரீதரனை பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் உள்ள போட்டிருக்கணும். ஆ ஒரு தான் ஒரு எம்எஸ்டி பாதுகாப்பு எடுத்து வச்சுக்கொண்டு, சரிதானே, தான் ஒரு சிங்களவனை பாதுகாப்பா வச்சுக்கொண்டு என்ன மண்ணாடி இதுல வந்துருந்து ஆணியை பிடிக்கும் நிற்பான், கத்த வண்டியே வெஹிக்கிள் ஏறி போற வேண்டியது. ஆ சரி, எனக்கு இதை பற்றி தெரியல. பட் நான் வந்து இதை அனுமதிக்க மாட்டேன். எனக்கு ஓ ஓட்டு இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, ஓட்டு இருந்தாலும் எனக்கு அது தேவையே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிற சும்மா இருக்கிற சனத்துக்கு சோத்து பாசல கொண்டு வந்து இதில் அடிபட்டு உள்ள ஜெயிலுக்குள்ள போட இல்லாது. அவங்க விளங்கி அந்த அஞ்சு பேரும் தான் பிடிச்சிருக்காங்க. சும்மா சனத்தை பிடிக்கல. நான் அவட்ட கேட்டேன், அதாவது சும்மா சனத்தை பிடிச்சிருந்தா சொல்லுங்க விடுங்கண்ட. இல்லை அஞ்சு பிரதேச உறுப்பினர்களை மட்டும்தானா பிடிச்சிருக்கிறோமா? சரியான வேலை தானே, உங்களுக்கு தேவையில்லாத ஆணியான வேலை தானே. நீ கோர்ட்டை கோர்ட்டை ஃபேஸ் பண்ணிட்டு நான் இப்போ கோர்ட்டுக்கு போகிறதுல நான் பிரியோசனம் இல்லை, நான் போகிறேன். ஆனால் என்ன நான் இப்போ தான் அந்த வீடியோ பார்த்தேன். நான் இப்போ தான் நீங்கள் அப்டேட் பண்ணினாங்க பண்ணீங்க, நான் பார்த்தேன். நின்றபடியாக நான் வந்தேன். நான் இப்படி சில்லறதனமான செய்திக்கெல்லாம் இப்போ நான் சாவச்சேரியில் வந்து போராடின சனத்தையே ஒன்றும் வேண்டாம் திரும்பி போ, நான் போகிறேன்ட்டு போனால் நான் இல்லாட்டி அடிங்கடா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போஸ்டர்ட்ட போட்டிருந்த ஆண்டுக்கு சனம் முழுக்க வந்து ஹாஸ்பிட்டல் உடைச்சிருக்கும். எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிப்பாங்க?
எத்தனை பேரை சுற்றுப்பானுகள், எத்தனை பேருக்கு அம்மா அப்பா இல்லாமல் போயிருக்கும். எந்த ஒரு எம்எஸ் போஸ்ட்டுக்காண்டி நான் அஹ், சொல்லவாடா சனத்தில் போய் பொலிசிட்டு அடி வேண்ட சொல்லி சும்மா சில்லறத்தனமான அரசியல் வேணாம் சொல்லுவாங்க. அங்கேயே வந்து இந்த நாதாரி எல்லாம் சில்லறத்தனமான அரசியல் செய்தவன் சிறிதரன் தான் வந்து உள்ள வந்து போட்டு என்னோட கதைச்சேன்னு சொல்லி போட்டு போய் சொன்னவன். அதால தான் நான் இப்போ வந்து எம்பியா இருக்கிறேன். நாளைக்கு என்ன நடக்குமாண்டா இந்த தையிட்டு வியாரோட வேற ஒருத்தர் எம்பியா போய் இவர் வீட்டை ஒப்புறேன். அவர்கிட்ட சொல்லுங்க ஏதாவது பிரியோசனமா அவர்கிட்ட மண்டைக்குள்ள ஏற்ற மாதிரி ஏதோ எம்பி பிடி இடி எல்லாம் படிச்சிருக்காரு, அதுக்கேற்ற மாதிரி அரசியலை செய்ய சொல்லி. Thank you.
நன்றி.
அவரே அந்த புதுக்கார் இடத்துக்கு வாழ்த்துக்கள்.
ஓ, வெசல் சுருங்கி ரைஸா போயிட்டு அப்போ ஒன்றும் செய்யலாது.
இப்போ திடீர்னு புதுக்காரில் வந்தபடியால் அடையாளம் தெரியல.
ஓ, இது எனி ரைஸ்.
இனி கொஞ்சம் பழகணும் நாங்கள்.